அப்படி இருந்தாலும் இந்த வனத்தில் வாழ்ந்து வரக்கூடிய என்னுடைய பெயர் வன பத்திரகாளி என்று அவர் அறிய வேண்டும் இல்லையா?
ஆமா தாயே. ஆ ஆகட்டும் ஆகட்டும். ஆ
இன்று நாள்
பாட்டிக்கு வந்து கோவம் வரன்ற சாட்டியே அடிக்காது.
ஆ
அவ்வளவுதானே?
பாட்டி பாட்டி என்னடா வச்சுக்கிற?
இல்ல இல்ல நான் விடுறேன் பாப்பா.
நான் கேட்டுதான் வெளியே வாங்க. நீங்க ஏன் வெளியே கஷ்டமா நீங்க உயிரோட உழுகிறீங்க? ஏய்,
ஏய் இருமா.
வர பீஸ் கையில அடிக்கிறது அப்பா. டேய்
ஒரு கைக்கு ஹே ஹே பாலகா
ஏய் யாரா வா யாரா பாலகா?
வந்துடு.
அப்பாலே போலாம். இல்ல இல்ல ஆ ஆ சொல்லுமா.
அப்படி இருந்தாலும் வனத்தில் வாழ்ந்து வரக்கூடிய பத்திரகாளி என்று சொல்லிவிட்டு இன்று நாளில் எதற்கு வரணும்?
ஆமா சொல்லிட்டாரு. ஏய் ஆமா.
யாரை பார்க்கணும்?
ஆ
ஏய், என்ன ஒரு பத்திரனே? ஐயா, நான் யாரை பார்ப்போம்? ஆனால் கண்ணை யார் அது? கொடுக்கலாம் பார், காட்சி கொடுக்கிறேன். யாரு வருகிறது?
அரகரா மகதேவா ஈசா பரமேச வென்று பாட்டியான பத்திரகாளி இருக்கிறோம். அம்மா பாட்டி, அபயா அபயம் என்று சொன்ன உடனே ஓடி ஓடி வந்திருக்கிறாயே.
ஆரே கண்ணே பாலகா
அப்படி ஓம் அரகரா அரகரா பாட்டியான பத்திர காளி பாதத்திற்கு நான் தாரானா பாட்டி என்று சொல்லி போக வேண்டாம் தாரும் பாட்டி. பாட்டி, தாங்களுடைய பாதத்தில் அநேக வணக்கம் பாட்டி.
கண்ணே, ஏ அப்படியா?
ஆமா
வந்தன் தன் பாதத்தை பணிந்ததால் வாழ்வில் வளர்ந்திருப்பாய் பாலகனே. வந்தன் தன் பாதத்தை நிலைய பணிந்ததால் வாழ்வில் வளர்ந்திருப்பீர் பாலகரே.
ஐயா ஆண்டவன் அருளை பெற்று அன்பு உலகில் வாழ்ந்திருப்பாய். ஆண்டவன் அருளை பெற்று அன்பு உலகில் வாழ்ந்திருப்பாய். பேரப்பிள்ளையே அர்ஜுனா, என்னுடைய பாதத்தை வந்து பணிந்திருக்கிறாய்.
பாட்டி. ஆமா
இருந்தாலும் இந்த உலகத்தில் சுக சிரமமாக வாழ்ந்திருப்பாய். ஐயா ஏன் தம்பி ஆனால் கிளம்பா பேரப்பிள்ளை அர்ஜுனா, இந்த பாட்டியான பத்திரக்காளியை இந்த நாளில் அழைத்திருக்கக்கூடிய காரணம் என்ன?
பாட்டி. ஆமா எதற்காக திருக்கிற சொல்லியிருக்கிறாய பாட்டி?
எதற்காக
பாட்டி அந்த வந்து வனங்களில் அமர்ந்திருக்கக்கூடிய பாட்டி பல்லவிய சொல்வேன் கேள பாட்டி.
அமர்ந்திருக்கக்கூடிய சொல்வேன் கேள்.
எல்லையால் ஐவர் நாங்கள் பிள்ளையார் எவ்வாறு இருக்கிறதோ அந்த பிள்ளையார் போல் நாம் அமர்ந்திருந்த பாட்டி.
ஆமா ஆமா ஆமா.
அப்படி கொல்ல வர ராட்சுதனே உத்தி கொள்ள செய்தோம் பாட்டி.
ஏ ஏ
இப்படிலாம் இருக்கக்கூடிய நேரத்தில் எங்களுக்கு என்ன இருக்க வந்து நேர்ந்திருக்கிறது தெரியுமா பாட்டி?
ஆமா. என்ன
அந்த பங்கு மந்த பாகையாலையா பங்கு மந்த பாகையாலையா பதினாலு தயதியா ஆனா கேளுங்கள் பாட்டியனா பத்திர காளி
சொல்லப்பா பேரவிளையாடுனா பகையாளி அரட
பங்கும் பகையாளி பாதி நாட்டு தாயாதி. அப்படி தாயாதி என்று சொல்லியிருந்தாலும் பாட்டி அவர் யார் எவ்வளவு தெரியுமா பாட்டி? பாட்டி என் பெரிய பாய் அவ பேரல தூரி அரசு பெரியப்பா என்று எடுத்த அவன் பேரரச துரியராச. ஆனா கேளுங்கள் பாட்டியனே பத்திரக்காளி, என் பெரியப்பா இன்றெடுத்த பேரரச துரியராச புரடமகன் திருட செய்த வஞ்சம்.
சொல்லுங்கள் பேர பிள்ளையாருனா. ஆமா ஆமா ஆமா.
நாங்கள் எப்படி இருந்தோம் தெரியுமா?
ஏ
எங்களுக்கு ஒரு நாடு இருந்தது. அந்த நாட்டுக்கு என்ன பேரை வைத்தோம் தெரியுமா பாட்டி?
ஏ
பாட்டி அந்த அப்படி அந்த அந்த நாட்டுக்கு என்ன பேரை வைக்கிறோம் தெரியுமா?
ஏ
அந்த பேரை வைக்கக்கூடிய நேரம் அந்த நாடு யார் யார் வைத்த தெரியுமா பாட்டி?
ஏ
மூதாதி ஆண்ட நாடு ஏச்சங்காடு சுண்ணாம்புக்கல் மோடி எங்களுக்கு பிரதி பாகத்தை கொடுத்து இந்த நாட்டை நாங்கள் என்ன செய்து வந்த தெரியுமா பாட்டி?
ஏ ஏ ஏ ஏ
மேட்டை இருந்ததை பள்ளமாக்கி, பள்ளமா இருந்ததை மேட்டாக்கி, அந்த இந்திர தெய்வனால நாங்கள் எப்படி இருந்தோம் தெரியுமா பாட்டி?
ஏ இப்படி
பாட்டி அந்த இந்திர பூரா
ஒரே
நாங்க இன்பமாக ஆனா கேளுங்கள் பாட்டியனா பத்திரக்காளி,
சொல்லுப்பா பேர விளையாடுனா.
இந்திரபுரம் என்று சொல்லக்கூடியது இந்திரா தெய்வனால இந்திரபுரம் என்று சொல்லி பேரை வைத்து அந்த இன்பமா ஆளக்கூடிய நேரம் என் அண்ணாவாகிய தர்மபுத்திர மகாராஜன் ஒரு பேரரசனாகவும் இளையண்ணா பீமசேனாக விட்டவர் ஒரு படத்தலைவனாகவும் ஏன் நானும் ஒரு புத்திமந்திரியாகவும் இருக்கக்கூடிய நேரத்தில் இந்த நாட்டை ஆளக்கூடிய நேரம் தந்தையாருக்கு ராஜ்யசேகம் செய்ய வேண்டும் என்று சொல்லி அனைத்து நாட்டு அரசர்களை நிருபத்தை கொடுத்து அந்த துரியோதனுக்கு ஒரு நிருபத்தை கொடுக்க வேண்டும் என்று சொல்லி என் மாமாவாகிய சாட்சாத் எம்பெருமான் சொல்ல அவரோட வார்த்தையை கேட்டு அவருக்கு ஒரு நிருபத்தை கொடுத்து அனைத்து நாட்டு அரசர்கள் அமர்ந்திருக்கிறாரு.
ஏ
ஐம்பத்தாறு நாட்டுக்கு ஒரு பேரரச நமக்கோ வேலை வைத்திருக்கிறார் தருமன் என்று சொல்லி மனதிலே போறம குண வைத்து எங்களை என்ன செய்தா தெரியுமா பாட்டி?
என்ன
பாட்டி அந்த லட்சண கோமாரா அந்த போனது தான் என்று அந்த லட்சண அந்த போனோல கல்யாணம் என்று ஆனா கேளுங்கள் பாட்டியான பத்திரக்காளி லக்கண பமரனுக்கு போனோனே கல்யாணம் என்று சொல்லி பொய் ஒரு மைவழகு எழுதி என் தந்தையாக சிறிய தந்தையாக விளங்கோ விதுர பிரமணத்துல கொடுக்க விதுர பிரமணா இந்த விருதுல கொண்டாந்து கொடுக்க ஆசனாபுரம் எவ்வளவு சென்ற தெரியுமா பாட்டி? பாட்டி அந்த ஐவரோடா பாஞ்சாலியா ஆனா கேளுங்கள் பாட்டியான பத்திரக்காளி ஐவரோட பாஞ்சாலி நாங்க அசனாபுரம் போகக்கூடிய நேரம் எங்களெல்லாம் நாலு வரை சேர்ந்து இந்த மாளிகை சுத்தி பார்க்க வேண்டும் என்று சொல்லி அந்த சகுனோட வார்த்தை கேட்டு என் அண்ணாவாக தர்மபுத்திர மகாராஜனாகப்பட்டவர் ஒரு சிறிய விளையாட்டு விளையா விளையாடலாம் என்று சொல்லி பாவி சகுனியோட வார்த்தையை கேட்டு இந்த ஓராட்டம் ஓராட்டம் என்று சொல்லி கடைசியா ஓரே இடத்துல கொண்டு போய் விட்டு என்ன நடந்தது தெரியுமா பாட்டி? பாட்டி அந்த அத்தான சாகனி அவராடாத பாகடையடி. ஆனா கேளுங்கள் பாட்டி காளி அத்தானாகிய சகனி அழைத்தி ஆடாத பகடையாடி ஆடாத பகடையாடி ஓராட்டம் ஓராட்டம் என்று சொல்லி எங்களை ஓராட்டத்தை கொண்டு போய் விட்டு நாங்க என்னென்ன இருந்திருக்கோம் தெரியுமா பாட்டி? நாடே நந்தோம் பாட்டி, நகரே நந்தோம் நந்தி நந்தி மக பாட்டி நந்தோ நந்தி மக பாட்டி நந்தோ கையால தம்மோடு நந்தோ அந்த குட்டத்தாரிய மாறி கேளுங்கள் பாட்டி பத்திரகாளி. நாடு இழந்த நகரம் இழந்து நான்கு வகை சேனழந்து மதி இழந்து முடி இழந்து கொற்ற தம்பி மாறிழந்து அப்படி தருமன் சூதாடியது குற்றம் என்று குற்றமற்றவனை கொழும் என்றது தண்டனை ஒன்று.
சேனையிலிருந்து தூக்கு போடு, தூக்கு போடு.
அப்படி ஒவ்வொரு வனமாக கடந்து இந்த ஏழாவது வனத்தில் வரக்கூடிய நேரம் பாட்டி பாட்டி அந்த யாரோ ஒரு கண்ணி வந்து அவன் ஏழு கோடி போட்டு வைத்தான். அவன் ஏழு கோடி காவல் வைத்தான். ஆனா கேளுங்கள் பாட்டியான பத்திரகாளி, இந்த ஏழாவது வனத்தில் வரக்கூடிய நேரம்
சொல்லப்பா பேர பிள்ளையா.
ஆமா
யாரா ஒரு பெண்ணானவள் வந்து ஏழு கன்னி பெண்களை வைத்து
ஆமா.
ஏய்,
ஏழு கோடை போட்டு விட்டதை தாண்ட முடியல பாட்டி. அடுத்த ஒண்ணு போக பாட்டி.
இதற்காக என்ன நினைத்தாய்?
ஆமா பாட்டி.
அப்படி என்றால் இந்த வனத்தை விட்டு நீ அடுத்த வனம் செல்ல வேண்டும் என்றால் என் உருவத்தை உனக்கு தந்து விடுகிறேன்.
ஆ ஆ ஆமா.
உன் உருவத்தை எனக்கு தந்துவிட்டு மாற்றிவிட்டு நீ செல்லலாம்.
ஏ பாட்டி, பாட்டின்னு கூட பார்க்க மாட்டேன்
ஏப்பா ஏப்பா
கேட்கலையே எதுக்கு அப்ப அந்த பேரு அந்த அந்த
என்ன நடக்கலையே? ஒண்ணுங்க தப்புலாம் நடக்கல.
பாட்டி.
சொல்லுப்பா பேர் பிள்ளையே.
ஏற்கனவே ஒரு ஆண் மகனா இருந்து எத்தனையோ பெண்கள் என் பின்னே தொடர்ந்து வந்து பங்க பதினாறா பண்ணி போட்டாங்க.
ஆமா,
இப்ப வந்து உன்னை உருவத்தை எனக்கு கொடுத்து நான் போற வழியில இதே தான் பண்ணிவிட்டா நான் என்ன பண்ணுவேன்?
அப்படியா?
ஆமா.
அப்படி கிடையாது. என்ன இதுவோ ஏழாவது பெண்கள் வாழக்கூடிய வனம்.
ஆ வாழக்கூடியவனா
இந்த வனத்தில் ஆண்களுக்கு இடம் கிடையாது.
கிடையாது.
எட்டாவது வனத்தில் நீ கால் வைத்து இந்த பாட்டியான பத்திரக்காளி நினைத்தால் உன் உருவம் உனக்கே வந்துவிடும், என் உருவம் எனக்கே வந்துவிடும் கண்ணு.
ஆ ஆ நினைத்தால் பாட்டி பாக்கியமே பாக்கியம் பாட்டி சென்று வருகிறேன்.
அப்படியாகட்டும் தான்.
ஓம் மரகரா ஓம் மரகரா ஓம் மரகரா ஓம் மரகரா சென்று வருங்கள் பாட்டி.
அப்படியாகட்டும்.
ஓம் மரகரா.